கோவை கவுண்டம்பாளையத்தில் உள்ள மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் ஒவ்வொரு மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை தனியார் வேலைவாய்ப்பு முகாம் நடத்தப்படுகிறது. தங்கள் நிறுவனத்துக்கு தேவையான நபர்களை தனியார் நிறுவனத்தினர் அங்கேயே தேர்ந்தெடுக்கின்றனர். அவ்வாறு பணிக்குச் சேர்ந்த நபர்களை மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர்கள் மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை தொடர்பு கொண்டு வேலையில் சேர்ந்தீர்களா, வேலை பிடித்திருக்கிறதா, முறையான சலுகைகள் வழங்கப்படுகிறதா உட்பட பல கேள்விகள் கேட்டு தகவல் பெறுவது வழக்கம். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக இதுபோன்ற தகவல்களை கேட்க போன் செய்யும் அதிகாரிகளுக்கு அதிர்ச்சிதான் காத்திருக்கிறது. வேலைவாய்ப்பு முகாமில் பணியில் சேர்ந்த பெரும்பாலான இளைஞர்கள் சில மாதங்களிலேயே வேலையை விட்டு விடுகின்றனர் என்பதுதான் அந்த அதிர்ச்சிக்கு காரணம். கோவையில் கடந்த ஆண்டு ஒரு கல்லூரியில் நடந்த முகாமில் பல தனியார் நிறுவனங்கள் சார்பில் ஆயிரத்தி இருநூறு பேர் தேர்வு செய்யப்பட்டனர். அவர்களுக்கு பணியும் வழங்கப்பட்டது. மூன்று மாதங்கள் கழித்து மாவட்ட வேலைவாய்ப்பு அதிகாரிகள் அவர்களை தொடர்பு கொண்ட போது வெறும் முப்பது பேர்தான் பணியில் தொடர்வது தெரியவந்தது. ஒரு பணியில் சேருகிறோம் என்றால் அதை பற்றி தெரிந்து கற்றுக்கொள்ள சில மாதங்கள் பிடிக்கும். ஆனால் பெரும்பாலானவர்கள் தங்களுக்கு பிடித்த எந்த தொந்தரவும் இல்லாத வேலையை தான் தேடுகின்றனர் என்றுதான் என தோன்றுகிறது. இப்படியே கிடைக்கிற வேலையில் அடிக்கடி மாறிக்கொண்டே இருந்தால் ஒரு தொழிலையும் முழுவதுமாக கற்றுக்கொள்ள முடியாது. வேலையை விட்டு சென்ற இளைஞர்களை அதிகாரிகள் தொடர்பு கொண்டு கேட்டபோது, வீட்டிலிருந்து சற்று தொலைவாக அலுவலகம் இருக்கிறது, எனக்கு இந்த வேலை செட் ஆகாதுங்க, டியூட்டி முடிஞ்சு வர நேரம் ஆயிருது, சம்பளம் கட்டுப்படி ஆகல என்பன உள்ளிட்ட பதில்கள்தான் கிடைத்துள்ளன. இதிலிருந்து தங்களுக்கு வசதியான வேலைகளைத்தான் பெரும்பாலானவர்கள் விரும்புகிறார்களே தவிர வேலைக்கு தகுந்தாற் போன்று தங்களை மாற்றிக்கொண்டு பணியில் நீடிப்பவர்களின் எண்ணிக்கை குறைவாகத்தான் இருக்கிறார்கள் என்று எண்ண தோன்றுகிறது. இதனால் தான் வேலையில்லா திண்டாட்டம் அதிகரிக்கிறதோ எனவும் அதிகாரிகள் கேள்வி எழுப்புகின்றனர்.
இங்கே ஹெச்டிபி ஃபினான்ஷியல் சர்வீஸ் வந்து வந்திருக்கோம். இது ஃபர்ஸ்ட் டைம் இங்கே job ஃபேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா சேல்ஸ், பர்சனல் சேல்ஸ்க்கு மெம்பர்ஸ் கலெக்ட் பண்ண வந்திருக்கோம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நிறைய பசங்க டிகிரி முடிச்சுட்டு இல்லை ப்ளஸ் டூ டுவெல்த்து முடிச்சுட்டு இன்னும் job அட்டன் பண்ணாமல் இருக்காங்க. பட் நம்ம எப்படி பண்ணுறோம்னா பர்சனல் சேல்ஸுக்கு நம்ம எடுக்கிற கேண்டிடேட்ஸ் எல்லாருமே டிப்ளமோ கேண்டிடேட்ஸும் எடுக்கிறோம், டுவெல்த்து கேண்டிடேட்ஸும் எடுக்கிறோம். ஸோ மினிமம் சேலரி ஸ்டார்டிங்லேருந்து ஃபிஃப்டீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அது இல்லாமல் நமக்கு அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணி இன்சென்டிவ் ஸ்ட்ரக்சரும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். career ப்ரொமோஷனும் மினிமம் சிக்ஸ் மந்த்லேருந்து எயிட் மந்த்ஸ்க்குள்ளே ப்ரொமோஷன் ஆகிறவங்களும் முதல்ல இருக்காங்க. ஸோ ஒரு நல்ல கார்பரேட் கல்ச்சரில் நம்மளால் ஒரு ஃபிஃப்டீன் சேலரி ப்ளஸ் இன்சென்டிவ்ஸில் நம்ம கேண்டிடேட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
தங்கமணி இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரீஸ் கம்பெனி பேர். ஆறு மாதம் இங்கே வந்துட்ருக்கோம். வந்து சில பேர் செலக்ட் பண்ணியிருக்கோம். அதில் ஒன்று ரெண்டு பேர் நிற்கிறாங்க. மறுபடியும் இந்த இன்றைக்கி வந்து ஒரு பதினாறு பேர் எடுக்கலான் இருக்கோம். Diploma, I T I, tenth and civil எடுக்கிறோம். இதில் மொத்தம் எங்களுக்கு பதினாறு பேர் வேணும். ட்ரைனிங் வந்து உள்ளேயே நாங்கள் சீனியர் ஆப்ரேட்டர் வச்சு ஆப்ரேட் சட்டரை வச்சு நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துருவோம்.
ஆக்சுவலாக இப்போது சேல்ஸ் அப்படின்னு உடனே நிறைய பேர் மேல் கேண்டிடேட்ஸ் மட்டும் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்களான்னு கேட்குறாங்க. பட் நம்மளுடைய இது பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ் கேண்டிடேட்ஸும் ப்ரிஃபர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம டிகிரி குவாலிஃபிகேஷன் இந்த டிகிரி தான் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. நார்மலாக டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் சரி, டுவெல்த்து முடிச்சிருந்தாலும் சரி, ஒரு நல்ல ரெப்புடேஷனில் இருந்தாங்கன்னா, சேல்ஸில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா நம்ம கண்டிப்பாக அந்த கேண்டிடேட்ஸை ஹைர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம இதில் பார்த்தீங்கன்னா senior sales officer, sales officer, S M graders வரைக்கும் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நல்ல career ஆப்பர்ச்சுனிட்டிக்கு நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம்.
ஆக்சுவலாக நிறைய கேண்டிடேட்ஸ் வர்றாங்க. பட்டு காலேஜ் முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக நிறைய பேர் ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, ஸோ எந்த ஃபீல்டில் போகணும், எந்த டிபார்ட்மெண்ட் போகணுன்னு அவங்களுக்கு வந்து வந்து அவேர்னஸ் கிடையாது. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி job ஃபேர் நடக்குது, ஸோ வெளியே job சர்ச் பண்ணுறாங்க. அப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு job கிடைச்சா போதும், ஸோ ஓரளவுக்கு சம்பளம் இருந்தால் போதும், அந்த மாதிரி தாட்டில் தான் போகிறாங்க. அவங்க நாலேஜ்னா சிவில், மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் அந்த மாதிரி இருக்குங்க. பட் ஆனால் அவங்க work பண்ணுற பார்த்தா ஐடியில் work பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்களால ரொம்ப நாள் ஸ்டேபிளாக work பண்ண முடியாது. சேலரி இருக்கும், பட் ஒரு சாட்டிஸ்ஃபைடு இருக்காதுங்க அவங்களுக்கு. job சாட்டிஸ்ஃபைடு இருக்காது. ஏதோ குடும்பத்துக்காகவும் சேலரிக்காகவும் work பண்ணுற மாதிரி இருக்கும். பட் அவங்களோட ட்ரீம்ஸு, அவங்களுடைய ட்ரீம் job அவங்களால அச்சீவ் பண்ண முடியாமல் போயிருங்க இதனால.
சார், இப்போ வந்து ஸ்டார்டிங் சேலரியே வந்து இப்போ டென் கே அப்படின்னு சொல்லி வ- வராங்க சார். மக்களுக்கு இப்போ வந்து அது தேவையான இதாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சார்?
பத்தாது.
பத்தாது தானே சார்?
நான் நான் ஃபிஃப்டீன் தான் சொல்கிறோம். இப்போ போட்டிருக்கேன். எக்ஸ்பீரியன்ஸ் ஆளுக்கு அதிகம், ஃப்ரெஷ் இதாக இருக்கணும் ஃபிஃப்டீன் சொல்கிறோம். அப்போ வந்து பத்தாது. அதனால் அவங்க வந்து வேறு மறுபடி job தேடி போகிறாங்க.
இங்கே job ஃபேர் நடக்குது. ஃபஸ்ட் டைம் வரேன். அஹ் எப்படி எக்ஸ்பீரியன்ஸ்? இதுக்கு முன்னாடி வந்ததில்லை. இங்கே மோர் தென் தேர்ட்டி ஃபைவ் கம்பெனிஸ்க்கு மேலே வந்திருக்காங்க. அட்டன் பண்ணியிருக்கோம். job கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்கு, அவ்வளோதான். இவங்களே வந்து பண்ணுறது நல்லா தான் பேசுகிறாங்க. கால் பண்ணுறேன், we will inform you later அப்படிங்கிறாங்க. என்னன்னு தெரியல.
நீங்க என்ன டிகிரி முடிச்சிருக்கீங்க?
பிகாம்.
அதுக்கு ஏத்த மாதிரியான கம்பெனிஸ் எல்லாம் இருந்துச்சுங்களா?
இருக்கு, பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது இல்லை.
தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் கம்பெனிஸ் இருக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ பார்த்தோம், கேஜிஐஎஸ் எல்லாம் இருக்குது. ஒரு ரெண்டு மூணு ஆஃபர் லெட்டராவது வாங்கிட்டு போகணுன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம்.
இப்போ ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா employment ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கிறது வந்து இந்தியாவில் மட்டும் கிடையாது. ஓவர்சீஸில், அரேபியன் கண்ட்ரீஸில் எல்லாமே வந்துட்டு அங்கேயும் சேலரி கொஞ்சம் குறைச்சிட்டாங்க ரொம்ப. ஸோ எஜுகேஷன்ஸில் வந்து இந்தியா வந்து இப்போ ஃபார்ட்டி தேர்ட் பொசிஷனில் இருக்குது. நம்பர் ஒன் பார்த்தீங்கன்னா யூகே கண்ட்ரி தான். ஸோ அதில் வந்து நம்ம டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். அதில் எஸ்பெஷலி வந்து நம்ம சவுத் இந்தியன்ஸ். ஸோ நமக்கே வந்து இப்போ job ஸ்கார்சிட்டி அப்படிங்கிற ஒரு இது இருக்கிறங்கிறதுனால வந்து இங்கே இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சவுத் இந்தியாவில் மினிமம் சேலரி டென் தௌசண்ட் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது கொஞ்சம் சேலரி வந்து கொஞ்சம் ஹைக் பண்ணி கொடுக்கணும். காஸ்ட் ஆஃப் லிவிங் ரொம்ப அதிகமாக இருக்குது, எக்ஸ்பென்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து விமன் அண்ட் மென் அப்படிங்கிறது ஈக்குவல் சேலரிங்கிறது கொண்டுட்டு வரணும்.
ஸ்டார்டிங் சேலரி வந்துட்டு ஃப்ரெஷருக்கு வந்துட்டு கம்மியாக தான் தருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஃப்ரெஷர் ஃப்ரெஷராக இருந்து தான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக முடியும். ஸோ சேல்ரி வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி எங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இன்க்ரீஸ் பண்ணி தந்தால் நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து ஸ்டாண்டர்டாக டென் கே சேலரின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேபி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு ஃபீல் பண்ணுறோம். பட் சும்மா எக்ஸ்பீரியன்ஸ்க்காக வரவங்களுக்கு வந்து இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. மேபி ஒன் இயர் மட்டும் work பண்ணிட்டு நான் மேபி ஆண்டர்பிரினர்ஷிப் ஏதாவது பண்ணுவேன், business பண்ணுவேங்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் ஓகே, பெட்டராக இருக்கும். பட் மற்றவங்களுக்கு வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணால் பெட்டராக இருக்கும்.
job employment ஸ்கில்ஸுங்கிறது கொஞ்சம் ப்ரொவைட் பண்ணணும் நிறைய கம்பெனிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா. இங்கே வந்திருக்க கம்பெனிஸ் எல்லாமே ஓரளவுக்கு ஃபேவரான கம்பெனிஸ் தான் வந்திருக்காங்க. ஸோ லைஃப் career வந்து நீங்கள் படித்ததுக்கு தான் வேலைக்கு போகணும் அப்படிங்கிறதுன்னு இல்லை. எந்த பிளாட்ஃபார்மாக இருந்தாலும் நீங்கள் வந்து கௌரவம் பார்க்காம, ஸ்டேட்டஸ் பார்க்காம நீங்கள் வந்து லைஃப்பில் முன்னேறதுக்கு பாருங்கள். என்னோட ஒரு ஆஸ் அ ஃப்ரெண்டாக நான் ஒரு அட்வைஸ் சொல்கிறேன், அவ்வளோதான். Thank you.
என் பேர் அருண்குமார், நான் பழனிலேருந்து வரேன். இங்கே வேலைவாய்ப்பு முகாம் போட்டிருந்தாங்க. சரி, நான் interview அட்டன் பண்ணலான்னு வந்தேன். இதுக்கு முன்னாடி நான் இப்போ work பண்ணிகிட்ருக்கேன். இங்கே வந்து நான் முன்னாடி குவாலிட்டி அசூரன்ஸ் டீமில் work பண்ணிகிட்டு இருந்தேன். இங்கே வந்து எனக்கு டிசைன் இன்ஜினியரிங்கில் வேக்கன் ஆஃபர் லெட்டர் கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக தான்.